ॐ गं गणपतये नमः.
திருச்சிற்றம்பலம். ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருச்சிற்றம்பலம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். காளஹஸ்தி பஞ்சபூத ஸ்தலத்தில் வாயுஸ்தலம் கைலாசத்துக்கு நிகரமானது. இந்த இடத்துல என்ன பெரிய ஸ்பெஷல் அப்படின்னா, பரமேஸ்வரனுக்கு வந்து அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒரு பக்தன் ஆறே நாளில் பரமேஸ்வரனை பார்த்தான்னா இந்த கண்ணப்பன் தான். அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். இந்த பரமேஸ்வரன் வந்து அப்படி பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்காரு. கண்ணப்பன் யார் அப்படின்னு சொன்னால், கிராதார்ஜுனத்தில் அர்ஜுனன் தான் கண்ணப்பனாக பிறந்தான் அப்படின்னு. ஏன்னா பரமேஸ்வரனுக்கு வந்து அவனுடைய வில்வித்தைகள்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாம், அர்ஜுனனுடைய வில்வித்தையை பார்க்கறதுக்கு. அப்படி தான் அங்கேயும் பண்ணார். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனுக்கு வந்து அந்த கண்ணப்பனை அவனை பிறக்க வச்சு அவனை வந்து அவனுடைய பக்தியை வெளிப்படுறதுக்காக. ஆனால் நினச்சி பாருங்க, அந்த க்ஷேத்திரத்து விசேஷம் என்ன அப்படின்னா, ஸ்ரீகாளஹஸ்தி. ஸ்ரீ அப்படின்னா எட்டுக்கால் பூச்சியை குறிக்கக்கூடியது, காலம் அப்படின்னா பாம்பை குறிக்கக்கூடியது, ஹஸ்தின்னா யானையை குறிக்கக்கூடியது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி, அந்த சர்ப்பம், அந்த யானை, அது மூணும் பூஜை பண்ணியிருக்கு. அதாவது சின்ன உயிராக இருக்கிறதுலேருந்து பெரிய உயிர் வரைக்கும் அங்கே பூஜை பண்ணியிருக்கு. அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். அதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஒரு பாமரன், ஒரு வேடன், அவனுக்கு வந்து சதையால் வளர்ந்த இந்த சரீரம் சதையை சாப்பிட்டே வளரக்கூடியது. ஆறே நாளில் அறுபத்தி மூணு நாயன்மாரில் தரிசனம் கொடுத்த பெரிய ஒரு பகவான் அங்கே காலத்தீஸ்வரர். தீர்த்தத்துக்கு பேர் என்னென்னா பொன்முகிலி ஆறுன்னு பேர், ஸ்வர்ணமுகின்னு பேர் அதுக்கு. பொன்முகிலி ஆறு கங்கைக்கு சமமானது. அங்கே இருக்கிறது தான் அம்பாளாக்கு பூஜையாக அங்கே இருக்கிற சிலாவை தான் எடுத்து வச்சு பூஜை பண்ணுறோம். எப்படி நர்மதா பானத்தை பரமேஸ்வரனாகவும், கண்டகி நதியில் வரக்கூடிய சாலி கிராமத்தை மகாவிஷ்ணுவாகவும் எடுத்துக்கிற மாதிரி இங்கே இருக்கிற சொர்ணமுகியில் இருக்கக்கூடிய சிலா கல்லை தான் வந்து நம்ம வந்து அம்பாளா சொர்ணமுகின்னு பூஜை பண்ணுறோம். அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். காளஹஸ்தியில் மனுஷனாக இருக்கிற மூச்சு காற்று சுவாசிக்கிற ஒவ்வொரு ஜீவராசியும் பார்க்க வேண்டிய க்ஷேத்திரம் காளஹஸ்தி. பரமேஸ்வரன் வாயுவாக இருந்து நம்மளுடைய மூச்சு காத்தாக இருந்து நமக்கு தேவையான அத்தனை அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். கைலாசத்துக்கு சமமான க்ஷேத்திரம் அப்படின்னு பெரியவா ரொம்ப மாதங்கள் அங்கே இருந்திருக்கா. அங்கே வந்து பசுமடம்னு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி, இந்த விருத்தாசிரமம் ஏற்பாடு பண்ணி, அதெல்லாம் பெரியவாளுடைய கைங்கரியத்தில் அங்கே நிறைய நடந்துட்டுருக்கு. அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். நம்ம வந்து சாட்சாத் பரமேஸ்வரன் அவர் தான் காலத்தீஸ்வரன் சொல்லி நம்ம தியானம் பண்ணுற அளவுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார் அவர்.